ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொய்யான இந்த உலகத்திலே அனைத்தையும் மெய்யென நம்பி நமது வாழ்க்கையை நிறைவு செய்யும் கட்டத்திலே மெய்ப்பொருளை அறிய வேண்டும் என்ற எண்ணம் அல்லது ஞாபகம் வருகிறது என்றால் அவ்வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வு என்பதை நாம் தான் சொல்ல வேண்டும். எல்லாத்தையுமே உண்மையென நம்பி, உண்மையென நமது வாழ்க்கையிலே நிகழ்பவன யாவும் நம்மால் தீர்மானிக்கப்பட்டவை என்பதை நம்பி நம்பி ஏமாந்து ஏமாந்து எல்லா பொருட்களும் எனது, எனக்கானது என்று வாழ்க்கையை கடந்து முடித்த பின்னர் ஒரு பொருளும் நம்முடன் வரப்போவதில்லை, ஒரு உயிரும் நம்முடன் வரப்போவதில்லை என்ற உண்மையை உணர்கின்ற தருணத்தில்தான் மெய்ப்பொருளை அறிய வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. இந்த மெய்ப்பொருளை அறிகின்ற பொழுது மெய்ப்பொருள் என்று ஒன்று உள்ளது என்று அறிவதற்கே சில பேருக்கெல்லாம் பல காலம் எடுத்துக்கொள்கிறது. அப்படி பல காலத்தை எடுத்துக்கொண்டாலும் உணர்ந்து கொண்டாலுமே சரி, ஆனால் சில பேர் அதை உணர்ந்து கொள்வதே இல்லை. நாம் கண்ணால் பார்க்கின்ற எல்லா பொருட்களுமே மெய்யென நம்பி அதன் மீது ஆசை வைத்து பற்று வைத்து அது நம் கண்முன்னே அழிகின்றது. அதையும் நாம் கண்ணார காண்கின்றோம். அது எதுவாயினும் சரி, நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கிய பொருட்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒருவர் மீது அதிக ஆசை வைத்திருந்தாலும் சரி, அவர்களும் சரி, நம் கண்முன்னே அவர்கள் அழிவதோ அல்லது அவர்கள் இருக்கையில் நாம் அழிவதோ நம்மால் காண முடிகிறது. அப்ப அழியாத ஒரு பொருள் இருக்கும் அல்லவா, அது யாது என்பதை நாம் உணர்ந்தோமா அப்படிங்கிறது தானே பெரிய கேள்வியே. அதை உணர்ந்து கொள்வதற்கு தயாராக இருந்தோமா அப்படிங்கிற அடுத்த கேள்வியும் நம்முள் எழ வேண்டும் அல்லவா? ஏனென்றால் அதை அறிந்து கொள்வதற்கே நாம் தயாராக இருப்பதில்லை அப்படிங்கிறது தான் உலகறிந்த உண்மை. எந்த தருணத்திலே அழியா மெய்ப்பொருளை நாம் உணர வேண்டும் என்ற எண்ணம் வருகிறதோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கைக்கான முழு அர்த்தமும் கிடைக்கின்றது. ஏன் அப்படி சொல்கின்றோம் என்றால், அழியா மெய்ப்பொருள் யாது என உணர்ந்து கொண்டால் இருக்கின்ற எல்லா பொருளும் அவரே என்ற அந்த உண்மையும் நமக்கு தெரிய வரும். அப்போது அதை பொருளாக பார்க்காமல் சிவமாக பார்க்க ஆரம்பிப்போம். காரணம், அழியா மெய்ப்பொருள் ஒன்று உண்டு என்றால் அது சிவமாக மட்டுமே இருக்கும் என்ற தாற்பயத்தை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். அந்த வகையிலே பொய்யெல்லாம் உண்மையென நம்பி நம்பி வாழ்க்கையை அழிப்பதற்கு பதிலாக உண்மை பொருள் ஒன்று உண்டு, அப்பொருளை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நமது மனதிற்குள் வலுக்க வேண்டும். அதற்கு எப்பொழுதுமே சிவசிந்தையில் இருக்க வேண்டும். சிவநாமத்தை சொல்லிக் கொண்டிருத்தல் வேண்டும். பஞ்சாட்சர மந்திரத்தை மனதிலே உருவேற்றி உருவேற்றி நாமே பஞ்சாட்சர மந்திரத்தின் வடிவமாக மாறும் பொழுது இந்த உடலே பஞ்சாட்சர மந்திர வடிவமாக மாறும் பொழுது உள்ளிருக்கின்ற மெய்ப்பொருளை உணர்ந்து கொள்வதற்கு இறைவன் வழியை ஏற்படுத்தி தருகின்றார். அவ்வாறு உணரும் பொழுது இந்த உலகமே சிவமயமாக தெரியும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. உணர்ந்தவர் அறிவர். ஞானியர்களும் சரி, நமது ஞானாசிரியர்களும் சரி எடுத்துரைப்பதும் அதுவே. அதனை பின்பற்றி நாம் செல்கின்றோமா அப்படிங்கிறது தான் இங்க பெரிய கேள்வி. ஏன்னா ஒரு நாள் நாம் நினைக்கின்றோம் மெய்ப்பொருளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று தியானம் செய்யலாம், தவம் செய்யலாம், நல்லோருடைய ஆசீர்வாதத்தை வாங்கலாம், ஞான குருமார்களுடைய அந்த அறிவுரையை கேட்டுக்கொள்ளலாம் என்ற எண்ணமெல்லாம் அடுக்கடுக்காக ஒரே நாளில் எழும். ஆனால் அடுத்த நாளில் அது கொஞ்சம் கூட மெருகேறாமல் அப்படியே பட்டு போய் விடுகிறது என்றால் நம் மனதிலே அந்த உறுதிப்பாடு அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். எப்ப அந்த உறுதிப்பாடானது கிடைக்கும்? அதுதானே பெரிய கேள்வி. எப்பொழுது அந்த உறுதிப்பாடு நமக்குள் கிடைக்கும்? ஏன் மெய்ப்பொருளை சார்வது அவ்வளவு சாதாரண விஷயமா என்றால் கிடையவே கிடையாது. இப்ப இருள் இருக்கிறது, அதே சமயத்தில் இருளானது விலகுகிறது. எப்பொழுது? சூரியன் உதிப்பதினால் மட்டுமே. நமது மனதிலும் அந்த இருளானது சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த இருள் மட்டும் போகவே மாட்டேங்கிறதே, ஏன் அப்படின்னா மனதில் இருக்கக்கூடிய சூரியன் உதிப்பதே இல்லை. ஏன்? அது உதிப்பதற்கான வாய்ப்பை நாம் கொடுப்பது இல்லை. சூரியன் என்று ஒன்று உண்டு அப்படின்னு நம்புவதின் காரணமாக அது உதிக்கிறது மறைகிறது என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அது உதிக்கின்றதா அது மறைகின்றதா என்ற கேள்வியை கேட்டால் கிடையவே கிடையாது. சூரியன் உதிப்பதும் இல்லை, மறைவதும் இல்லை. பூமி சுழலுவதன் காரணமாக நமக்கு அந்த பிம்பமானது ஏற்படுகிறது. அதே போல்தான் மனதிலே இறைவன் இருக்கிறாரா, இவ்வுடலிலே குடிகொண்டிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் இடமில்லை. இறைவன் அங்கேதான் இருக்கின்றார். இறைவன் அங்கேதான் இருக்கின்றார். பூமி சுற்றுவதின் போது சூரிய உதயமும் அஸ்தமனமும் நமக்கு தெரிவது போல, அப்படி ஒரு இடம், அப்படி ஒரு நிகழ்வானது நிகழ்வதாக தோன்றுவது போல, நம் உடலானது உள்ளிருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர் இருப்பதை நாம் உணர வேண்டும். நம் உடல் இயக்கம் அவரை உணர்வதற்கு ஏற்றாற் போல மாற வேண்டும். எப்பொழுது அந்த தன்மையை நாம் அடைகின்றோமோ அப்பொழுதுதான் உள்ளிருக்கின்ற இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் இருப்பது உண்மை. சூரியன் போல அவர் இருப்பது உண்மை. பூமி சுழல்வதனால் நம்மால் அந்த சூரிய பகவானை காணவும் முடிகிறது, அஸ்தமிக்கும் போது இல்லாதது போல் உணரவும் முடிகிறது. அதே போல்தான் நம் மனம் சரியாக இயங்கும் போது உள்ளிருக்கின்ற இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும், அந்த சிவத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற தாற்பயத்தை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை நாம் உணர்வதற்கு முற்படவில்லை என்றால் கண்டிப்பாக உள்ளிருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்வது அவ்வளவு சுலபம் அல்ல. அப்ப மனம் பக்குவப்பட வேண்டும். இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் மனம் பக்குவப்பட வேண்டும். எவ்வாறு பக்குவப்பட வேண்டும்? நிலையில்லாத இந்த பொருட்கள் யாவும் நிலையற்றவை என்பதை உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். யாவும் உண்மையே, அதை நாம் அனுபவித்து கடந்து செல்ல வேண்டும் என்ற அந்த பக்குவத்திற்கும் நாம் வர வேண்டும். பொய்யான பொருட்களை பொய்யானது என்றால் நிலையற்ற பொருட்களை நிலையற்றது என்பதை உள்ளவாறே உணர்தல் வேண்டும். அதுதானே உண்மை.
ஒரு உயிர் ஜனிக்கிறது, இந்த உலகத்திலே ஒரு உடலை பெற்று வருகிறது என்றால் வந்த உயிர் அவ்வுடலிலே நிலைத்திருக்க போகிறதா என்று கேள்வி கேட்டால் கண்டிப்பாக யாராலும் விளக்கம் கொடுக்க முடியாது. ஏனென்றால் அது கண்டிப்பாக நிலைத்து அந்த உடலிலே இருப்பதற்கான வாய்ப்புகளோ சாத்தியக்கூறுகளோ இல்லை. அது இயற்கைக்கு முரணானது. அப்ப இறைவன் ஏற்கனவே எழுதி வைத்த கணக்கின்படி அவ்வுயிரானது ஒரு உடலை பெற்று வருகிறது, தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்கிறது. செய்து முடித்த பின்னர் இந்த கூடானது பழுதாகிறது. அந்த பழுதான கூட்டிலே அந்த உயிர் தங்குவதற்கு இல்லை, அதற்கு நல்லதொரு மாற்றுக்கூடு தேவைப்படுகிறது. இக்கூட்டை விட்டு வேறொரு கூட்டிற்கு அது செல்கிறது. இந்த தாற்பயம் அப்படிங்கிறது நிலையற்ற தன்மையை உணர்த்துகிறது. அப்ப அங்க நிலையான தன்மை ஒன்று உண்டல்லவா? உடல் நிலையற்றது, உயிர் நிலையானது. அந்த உயிரை நாம் உணர்கிறோமா? அந்த உயிரை நாம் உணர்கிறோமா? மாறாக நாம் உடல்தான் நாம், நம் பெயர்தான் நாம், இந்த மாதிரி நாம் செய்கின்ற செயல் வேலைதான் நாம் என்று பொய்யாக நம்மை நாமே ஏமாத்திக் கொள்கின்றோம். அது எல்லாம் நிலையற்றது. நிலையானது என்று ஒன்று உண்டு என்றால் இந்த உடலிலே குடிகொண்டுள்ள உயிரானது நிலையானது. அது நிலையானது என்று எப்படி கூறுகின்றோம்? இந்த உயிர் இந்த உடலை விட்டு பிரியும் பொழுது மாற்றுக்கூட்டை தேடி செல்கின்றது. அதில் எந்த அழிவும் அங்கு இருப்பது இல்லை. மாறாக அது உருவாவதும் இல்லை, அழிவதும் இல்லை என்ற தாற்பயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அழிவது என்னவோ இந்த உடல் என்கின்ற தாற்பயத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உடல் மட்டுமல்ல, நம் கண்களால் பார்க்கக்கூடிய அனைத்து பொருட்களும் அழிவுக்கு உட்பட்டவை, நிலையற்ற தன்மையை உடையவை அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் இறைவன் மீது நீக்கமர நிறைந்த காதலானது உண்டாகும். ஏன்னா உயிரை போலவே அந்த பதியும் இறைவனும் நிலையானவன். அவனுக்கு ஆக்கமும் கிடையாது, அழிவும் கிடையாது. சிவபரம்பொருளுக்கு ஆதியும் அந்தமும் நம்மால் குறிப்பிட முடியுமா என்றால் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அவருக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. அப்படிப்பட்ட பெரும் பொருளை, அந்த ஒரு நீக்கமர நிறைந்திருக்கின்ற சர்வ வியாபியாக நிறைந்திருக்கின்ற அந்த அருட்பெரும் கருணையை, திருவருளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு பாத்திரமானவர்களாக மாற வேண்டும். அதற்கு பாத்திரமானவர்களாக மாற வேண்டும் என்றால் பொய்யை பொய் என்றும் நிலையற்றவையை நிலையற்றவை என்பதையும் அவ்வாறே நாம் உணர்தல் வேண்டும். அவ்வாறு உணரும் பொழுது நிலையானவை எது என்ற தேடுதல் மனதிலே உண்டாகும். அத்தேடுதலை நோக்கி பயணிக்க பயணிக்க நிலையான பரம்பொருளை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். பொதுவா இந்த உடல் உயிர் அப்படிங்கிற கோட்பாடு ரொம்ப பெரியது.
அதுலையும் சிவபக்தி அப்படின்னு நம்ம போகும்போது ஆத்ம தரிசனத்தை பெற வேண்டும் என்றால் உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். திருமூலரையா தெளிவா சொல்றதும் அதுதான், உடலை பேணி காக்க வேண்டும். ஏன்னா அந்த பேணி காக்கக்கூடிய அந்த கோவிலின் உள்ளேதான் அருட்பெரும் ஜோதி, நம்ம இறைவனாக காணக்கூடிய ஜோதியானது இருக்கிறது. அப்ப இந்த உடல் நலமும் ரொம்ப முக்கியம். அதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் திருமந்திரத்துல ரொம்ப எளிமையா எல்லாத்துக்குமே எடுத்து கூறியிருப்பாங்க. இப்ப இறைவனை உணர்ந்து தெரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கும் வரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு ரொம்ப முக்கியமாக படுகிறது. ஏன்னா அந்த உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நலிவு ஏற்பட்டு விட்டாலும் பார்த்தீங்கன்னா நம்மளால மனதை ஒருநிலைப்படுத்த முடியாது. மனது எதை பற்றியே யோசித்து கொண்டிருக்கும்னா எந்த பாகங்கள்ல பிரச்சனையோ அந்த பாகத்துல தான் தன்னோட அந்த எண்ணமெல்லாம் இருக்கும். அப்ப இறைவன் மீது அந்த எண்ணங்கள் செல்வது கொஞ்சம் கடினமாகிவிடும் ஆரம்ப காலகட்ட ஆன்மீகத்திலே. அப்ப அந்த உடம்பு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் ஐயா சொல்ற வகையில அந்த உடலுக்குள் குடிகொண்டுள்ள இறைவனை உணர்ந்து விட்டால் அப்படிங்கிற ஒரு இடம் வருது இல்லையா, அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப நம்ம கடுமையான பயிற்சிகள் செய்கின்றோம், நம்ம ரொம்ப பார்த்தோன்னா அன்பு செலுத்துகின்றோம், இறைவனே எல்லாம் என்று இருக்கின்றோம், தியானம் தவம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்கிறோம். அப்போ ஒரு காலகட்டத்தில் இறைவனை அந்த ஜோதி ரூபமாக நாம் உணர்ந்து கொள்கிறோம், இல்லை ஏதோ சூக்ஷம வழியில நம்ம உணர்ந்து கொள்கிறோம். அதற்கான வாய்ப்பை இறைவன் கொடுத்து விடுகிறார்னு வச்சுக்கோங்க. சிவபெருமான் அந்த வாய்ப்பை நம்மளுக்கு கொடுத்துட்டாருன்னா, அப்படி நம்ம ஒரு உணர்வு நமக்குள்ள தோன்றிருச்சுன்னா அப்ப அந்த உடலை நாம் எவ்வாறு பார்ப்போம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா மாணிக்க வாசக பெருமான் சொல்றாங்க. வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றே நிம்மையா அரணே ஓ என்றென்று அப்படிங்கிற அந்த ஒரு வாக்கியம் அந்த நம்மளோட பாடல்ல படிக்கும்போது நமக்கு ஒரு மாதிரி அவரோட உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். உடல் ரொம்ப முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லல. அந்த உடலுக்குள் இருக்கின்ற உயிரை, உயிராக இருக்கின்ற இறைவனை நான் உணர்ந்து கொள்கின்றேன் அப்படிங்கும் போது ஒரு தவிப்பு ஏற்பட்டு விடுகிறது. நான் உணர்ந்து கொண்டேன், சரி, ஏன் அவரை நின்று நான் பிரிந்திருக்கின்றேன் அப்படிங்கிற ஒரு அந்த தவிப்பு அந்த திருவாசகத்தில் வரக்கூடிய வரிகளின் மூலமாக வெளிப்படும். உடம்பின் உட்கிடப்ப ஆற்றே நம்மையாரணே ஓ என்றென்று அப்படிங்கும் போது ரொம்ப புனிதமான உடல் தான், உயிர் அதுக்குள்ள இருக்க என்னால முடியல, அதுக்குள்ள கூட்டுக்குள்ள இருக்க முடியல, ஏன் அந்த தவிப்பு உண்டாகி விட்டது, நான் எப்ப உன்னை வந்து சேருவேன் அப்படிங்கிற அந்த தவிப்பு மனதுக்குள்ள பாடா படுத்துது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நமக்குமே இருக்கும் அல்லவா? ஒரு காலகட்டத்தில் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், இறைவனை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் பீறிட்டு மேலெழும் பொழுது குரு வாயிலாக நாம் அதற்கான உபதேசங்களையெல்லாம் பெற்று பயிற்சி செய்யும் போது ஏதோ ஒரு விதத்திலே இறை அனுபவத்தை பெறும் பொழுது அது நிரந்தரமான சுகம் அப்படிங்கிறத உணரும் பொழுது, அதுதான் உண்மை பொருள் அப்படின்னு உணரும் பொழுது, இந்த வீட்டை பற்றி, எது இந்த கூட்டை பற்றி, என்னது இந்த உடலை பற்றிய எண்ணம் மறந்து போகும். எண்ணம் மறந்து போகும். இது பெரிது என்ற எண்ணம் மறந்து போகும். எப்பனா இறைவனை உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான். மாறா இந்த உடலானது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகிறது. எதுக்கு? இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு. ஆனால் உணர்ந்து விட்டோம் என்றால் உட்கிடப்ப ஆற்றேன், என்னால உள்ள இருக்க முடியல. ஏன்? உயிர் இறைவனிடம் பேசுகிறது. பதி பசு பாசம், பதியும் பசுவும் சந்தித்துக் கொள்கின்ற வேலை இருக்கல்லவா, உணர்ந்து கொள்கின்ற வேலை. அதற்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அந்த மும்மலங்களுக்கு வேலை இல்லை, இந்த உடம்பு எனக்கு வேண்டாம், நான் உன்னோட ஒன்றி விடணும் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும் பொழுது, அல்லது நாம் அதை உணர்ந்து கொள்ளும் பொழுது இந்த உடலை பற்றிய ஞாபகமே இல்லாமல் போய்விடும். உண்மைதானுங்களே? யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு எண்ணம் வந்து விட்டா இந்த உடம்பை பத்தின எண்ணமே இல்லாம போயிடும். எந்த எண்ணம்? இறைவனை உணர்ந்து கொண்டு விட்டால். அவ்வளவு சாதாரணமாக நாம் உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னா கண்டிப்பா அதற்கான சிரத்தை எடுத்துத்தான் ஆக வேண்டும். அவ்வாறு எடுக்கும் பொழுது இறைவனுடைய கருணை கடாட்சம் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கும் போது உணர்கின்றோம் அப்படின்னா இந்த உடலை பற்றிய எண்ணம் மறந்து போகிறது. அதைத்தான் அந்த வார்த்தையில கொடுக்கிறார், ஆற்றேன். எப்படி என்னால முடியல, ஏன் உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியல. ரொம்ப எளிமையான வார்த்தை. நீ தான் எல்லாம் ஆயிடுச்சு. சில பேர் குருவா பார்ப்பாங்க, அப்பாவா பார்ப்பாங்க, அம்மாவா பார்ப்பாங்க, நண்பரா பார்ப்பாங்க, காதலனா காதலியா, இறைவனை பல்வேறு விதமாக பார்க்கிறார்கள். எல்லையற்ற அன்பை அவர்கள் மீது வைக்கும் பொழுது அவரை நின்று நாம் ஒரு நொடி கூட பிரிந்திருக்க முடியாது. இந்த உடலுக்குள்ள என்னை போட்டு பூட்டி வச்சிட்டு இருக்கேன், என்னால இருக்க முடியல, நான் உன்னுடன் இரண்டரை கலந்து விட வேண்டிய சூழ்நிலையில் அந்த எதிர்பார்ப்பில் இருக்கின்றேன், என்னை இன்னும் இவ்வுடலிலே வைத்துக் கொண்டிருக்கிறாயே, என்னை உன்னிடம் ஏற்றுக்கொள், உன்னிடம் இரண்டரை கலந்து விட வேண்டும், உன் பாதத்திலே எனக்கு ஒரு இடம் வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் பலருக்கும் அந்த உணர்தலினால் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட உணர்வு நமக்குள்ள ஏற்பட்டிருக்கான்னு யோசிச்சு பாருங்க. எப்ப ஏற்படுகிறது? ஐயனை உணர்ந்து கொள்ளும் போது, மனதார நாம் தெளிவு பெறும் பொழுது இந்த எண்ணங்கள் எல்லாம் மனதிலே தோன்றும். அதெல்லாம் மாற்றுக்கருத்தே இல்லை. அப்ப மணிவாசக பெருமான் எந்த அளவுக்கு அந்த உணர்தலில் இருந்திருந்தால் இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் வந்து விழுந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஏங்கி ஏங்கி பாடியது திருவாசகம். ஏங்கி ஏங்கி அழுது அழுது அழுதுனா அப்படி வார்த்தைகளால சொல்ல முடியாத உணர்வுகளாக இருந்திருக்கும்.
நம்ம ஒரு அடிப்படை நிலையில இருக்கும் போதே இறைவன் மீது நாம் பக்தி செலுத்தும் போது நமக்கே மனதெல்லாம் சில நேரத்துல ஒரு மாதிரி படபடன்னு இருக்கும். ஐயனை நினைக்கும் போதே கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடும். எப்படி நம்ம இன்னும் இந்த உலகியல் வாழ்வையிலிருந்து முழுமையாக விடுபடாத சூழ்நிலையிலே நமக்கு இவ்வாறெல்லாம் தோன்றுகிறது என்றால், தனக்கு கிடைத்த வாய்ப்பை விட்டுவிட்டேன், இறைவன் கொடுத்த சந்தர்ப்பத்தை நான் விட்டுவிட்டேன், இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்குமா அப்படிங்கிறதை எண்ணி மணிவாசகப் பெருமானுடைய கதறல் இந்த திருவாசகத்திலே தெரிகிறது. அதில் கூறுகின்றார், வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்கும் போது அவருடைய அந்த தவிப்பு அப்படிங்கிறது அந்த வார்த்தைகள் வாயிலாக வரும். அதே நிலையில்தான் அடியார் பெருமக்களும் இருப்பார்கள். அவரை உணர்ந்த நிலையிலே இருக்கின்றோம், கண்ணார காணுகின்றோம், அவருக்கு சேவை செய்கின்றோம், எல்லாம் சரி. அந்த உணர்தல் ஏற்பட்ட பின்னரே ஐயா நீதான் எல்லாம் அப்படிங்கிற எண்ணம் மனதிற்குள்ள வந்துவிட்ட பிறகு எனக்கு எதுவும் பெரிதாக தெரியவில்லை, உடலும் எனக்கு பெரிதாக தெரியவில்லை, இந்த உடல் என்னும் சிறைச்சாலையில் என்னால் இருக்க முடியவில்லை, இந்த உடல் என்னும் சிறைச்சாலையில் என்னால் இருக்க முடியவில்லை அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கும். அப்போதுதான் இந்த உடல் வேறு உயிர் வேறு என்பது நமக்கு புலனாகிறது. நீ யார் என்ற கேள்விக்கு நாம் பெயரை சொல்கின்றேன், இந்த உடல் என்று சொல்கின்றேன், இப்படி பல்வேறாக எதை சொன்னாலும் இல்லை என்பது பொருளாகின்ற வகையிலே சைவ சித்தாந்தம் குறிப்பிடுவதிலே இந்த உடலும் உயிரும் வேறு வேறு அப்படிங்கிற தாற்பயம் இந்த வார்த்தையிலே வந்து விடுகிறது. ஆற்றே நம்ம ஐயாறனே ஓ என்றென்று, என்னால உள்ள இருக்க முடியல அப்படிங்கும் போது நான் வேறு உடல் வேறு, உடல் எனக்கான கூடையை தவிர நான் அல்ல அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்துடுது. அப்ப அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப நாம் யார் என்பதை உணர்வதற்கு இறை உணர்தல் அவசியமாகிறது. தன்னை எண்ணி தியானிப்பவன், தன் இறைவனை எண்ணி தியானிப்பவன் தன்னுள்ளே இருக்கின்ற அரும்பொருளை உணர்ந்து கொள்கின்றான். தன்னுள்ளே இருக்கின்ற பரம்பொருளை உணர்ந்து கொண்டவன், இவ்வுடல் வேறு உயிர் வேறு என்பதை உணர்ந்து கொண்டவன் உள்ளிருக்க முடியாமல் தவிப்புக்குள்ளாகின்றார். அதை இறைவன் புரிந்து கொள்ளும் பொழுது, அதனிலிருந்து விடுதலை செய்யும் பொழுது, இறைவன் திருப்பாதத்திலே நமக்கு ஒரு இடம் கிடைக்காதா என்கின்ற ஒரு ஏக்கத்துடனே இருந்து கொண்டிருக்கின்றோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அல்லல் பிறவி அறுப்பானே அப்படின்ற ஒரு வார்த்தை தெளிவா சொல்லிடும். அல்லல் பிறவி, துன்பத்தை தரக்கூடிய பிறவியை அழிக்க வல்லவன், அழிக்க வல்லவன். யாரால் அழிக்க முடியும்? எம் இறையால் தான் அழிக்க முடியும். இந்த பிறவி, அந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து என்னை மீட்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்கிறது? எம்பெருமான் ஈசனுக்கு மட்டுமே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நிகழ்த்த வேண்டும் என்றால் எம் இறையை நான் அடிபணிய வேண்டும். நான் உணர்ந்த விரையை நான் என்ன பண்ணணும்னா இறுக பற்றி கொள்ள வேண்டும். அப்ப இறுக பற்றி கொண்டவருக்கு அல்லல் பிறவியானது அறுக்கப்படும். யாரால்? எம்மிறையால், இறைவனால்.
இப்ப இறைவனால் முடியும். எப்ப முடியும்? நாம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். இன்னொரு பிறவி வேண்டுமா என்று யாரிடமாவது கேட்டால் சொல்வது எனக்கு வேண்டாம் என்பதை பெரும்பாலுமானவர்கள் சொல்வார்கள். சில பேர் வேண்டும் என்று சொல்வார்கள். வேண்டாம் என்பவர்கள் சொல்வது துன்பத்தின் காரணமாக இன்னொரு பிறவியா எனக்கு வேண்டாம் என்று சொல்பவர்களும் உண்டு. எனக்கு இந்த பிறப்பு இறப்பை தவிர்த்து உன் பாதத்திலே ஓர் இடம் இருந்தால் போதும், இன்னும் எனக்கு பிறவி வேண்டாம் என்று கூறுபவர்களும் உண்டு. இன்னொரு பிறவி வேண்டும் என்பவர்களை கேட்டால் இந்த சுகபோகமான வாழ்க்கை என்பது எனக்கு மீண்டும் வேண்டும் என்பதற்காக எனக்கு பிறவி வேண்டும் என்று சொல்பவர்களும் உண்டு. உனக்கே நான் சேவை செய்ய வேண்டும், எத்தனை பிறப்பை நீ கொடுத்தாலும் சரி, ஒன்று இரண்டல்ல, எனக்கு நீ லட்சம் பிறவியை கூட கொடு, ஆனால் எல்லா பிறவியிலும் சிவநாமத்தை சொல்லக்கூடிய சிவசேவையை செய்யக்கூடிய ஒரு உடலை எடுத்து நான் வந்து உனக்கு சேவை செய்ய வேண்டுமே தவிர மாற்று பிறப்பை மட்டும் எனக்கு கொடுத்து விடாதே, எனக்கு மீண்டும் பிறவி வேண்டும் என்று கேட்பவர்களும் உண்டு. இது அவரவர் மனதை பொறுத்து, அவரவர் அடைந்த பக்குவத்தை பொறுத்து, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்ப பிறவி வேண்டுமா வேண்டாமா என்பது அவரவர் அடையும் பக்குவ நிலையை பொறுத்தது. பிறவியை பிணியாக பார்ப்பவர்களும் உண்டு, பிறவியை வரமாக பார்ப்பவர்களும் உண்டு. அது அவரவர் பக்குவத்தை பொறுத்தது. பெரும்பாலும் நமது ஞான நூல்களும் நமது ஞானாசிரியர்களும் நமக்கு எடுத்துரைப்பது இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலே சிக்கிக்கொண்டு தவிப்பதை விட எம் இறைவன் பாதத்திலே சென்று ஓய்வெடுத்து விடலாம் அவர் கருணையினால். மீண்டும் பிறந்து மீண்டும் இறந்து இப்படியே பல கால நிலைகளில் பல காலங்களையும் கடந்து கடந்து வந்து இந்த இடத்தில் அவதிப்படுவதற்கு பதிலாக இறைவனின் திருப்பாதத்திலே சரணடைந்து அங்கே இருந்து விடலாம். அப்படின்னா அதற்கு ஒரு பெரிய பேரு வேறும் என்றால் அது இறைவனால் மட்டுமே கொடுக்க வல்லது. அப்படிப்பட்ட அந்த வரும்பெரும் ஆற்றலை இறைவன் நமக்கு கொடுப்பாரா அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு இல்லையா? கண்டிப்பா கொடுப்பார், கண்டிப்பா கொடுப்பார். வேண்டும் என்று கேட்டால் கொடுப்பார், மாற்றுக்கிறதே இல்லை. எனக்கு இது வேண்டும் அப்படின்னு கேட்கிறோம், கொடுப்பார். நம்ம மற்றவங்கள மாதிரி வந்ததுமே கார் வேணும், பங்களா வேணும், காசு வேணும், பணம் வேணும்னு கேட்கலையே. மனதிற்கு நிம்மதி வேண்டும், உடலில் இருக்கின்ற வரையிலை மனதிற்கு நிம்மதி வேண்டும். அந்த நிம்மதியின் வாயிலாக அன்பு பிறக்க வேண்டும். அந்த அன்பின் வாயிலாக கருணை பிறக்க வேண்டும். அந்த அன்பு கருணையின் வாயிலாக இறைவன் மீது ஒரு காதல் பிறத்தல் வேண்டும். அந்த காதலின் வாயிலாக இறைவனை நேசிக்க வேண்டும். இறைவனை நேசிப்பதின் காரணத்தினால் நாம் அவருடன் இரண்டர கலந்து விட வேண்டும். அந்நிலையிலே நான் யார் என்பதை உணர்ந்து அவருடன் இரண்டர கலந்த நிலையிலே இருக்கின்றேன் என்றால் அதை விட பேரானந்தம் இவ்வுலகத்திலே வேறு எதுவும் இல்லை என்பதை அடியேன் உணர்ந்திருக்க வேண்டும், உணர்ந்திருக்க வேண்டும். அதுதான் இன்பம் அந்த இடத்துல.
அப்ப அந்த பேரின்பமானது எனக்கு கிடைக்கப் பெற வேண்டும் என்றால் இறைவனின் கருணை கண்டிப்பாய் இப்பிறவியில் நமக்கு தேவை அப்படிங்கிறத உணர்ந்திருக்க வேண்டும். அதை உணர்ந்து கொண்டோம் என்றால் வாழ்க்கையிலே பேரானந்த நிலையை நாம் எட்டி கையாள முடியும். தெளிவா தெரிஞ்சுக்குங்க, சாதாரண விஷயம் அல்ல. அப்ப அந்நிலையை நோக்கி நாம் பயணிக்கும் பொழுது நமது சித்தாந்தங்கள் எல்லாம் தோற்று போகும் அவ்விடத்தில். ஏனால் அன்பு ஒன்றே மேலிட்டு இருக்கும். சிவபெருமானே மேலிட்டு இருப்பவராக இருப்பார். நாம் அவரின் திருவடியை பற்றியவர்களாக இருக்க வேண்டும் என்ற அந்த ஆவல், அந்த ஆசை யாரையும் விடாது. அவரை விட பேரின்பம் தரக்கூடிய பொருள் வேறு ஒன்றும் இருக்காது. மெய்யான இன்பம், பொய்யான இன்பம் அல்ல. அவரை அடைவது என்பது மெய்யான இன்பம். மெய் பொய் என்று இருக்கிறதா? இல்லை. இருந்தாலும் உண்மையான இன்பம் எங்கிருந்து கிடைக்கும் என்றால் இறைவனிடமிருந்து மட்டுமே கிடைக்க வல்லது. அதுவும் சிவபெருமானிடமிருந்து மட்டுமே கிடைக்க வல்லது என்பதை தெளிவாக உணர்ந்து